Israel Hamas இடையே நடைபெறும் போர் இரண்டாவது ஆண்டை எட்டியிருக்கும் நிலையில் காசாவில் இருக்கும் மருத்துவமனையை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது Israel. இதில் செய்தியாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளான Israel Gaza இடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் போர் துவங்கியது. இந்த போரால் காசாவில் வாழும் பாலஸ்தீனியர்கள் பெரும் இன்னலை சந்தித்து வருகின்றனர். கிட்டத்தட்ட Gaza முனையே தரைமட்டமான நிலையில் சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் பலரும் உயிரிழக்கும் சோகம் தொடர்கிறது. பெண்கள், சிறார்கள் உட்பட ஒருவேளை சாப்பாட்டிற்கே கஷ்டப்படும் துயர நிலை தொடரும் நிலையில் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும் கதையாக மீண்டும் தாக்குதல் தொடுத்துள்ளது Israel. ஆம், காசாவில் உள்ள நாசர் எனும் மருத்துவமனையில் காயமடைந்தவர்கள் சிகிச்சையில் இருந்த நிலையில் அங்கு நடத்திய வலுவான தாக்குதலில் நோயாளிகள் உட்பட இருபது பேர் பலியாகினர். குறிப்பாக தாக்குதலில் ஐந்து செய்தியாளர்களும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. யுத்த மண்ணான காசாவில் உயிரை பணயம் வைத்து செய்தி சேகரித்து செல்லும் செய்தியாளர்கள் தாக்குதலால் கொல்லப்படுவது அங்கு தொடர் கதையாகியிருக்கிறது. ஆம், தரவுகளின்படி Israel Hamas போரில் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கும் Israel பிரதமர் அலுவலகம் இது ஒரு துயரமான விபத்து என்றும் பத்திரிகையாளர்கள் மீது எப்போதும் மதிப்பு உண்டு என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. அதே நேரம் Israel பாதுகாப்புத்துறை தரப்பில் இந்த சம்பவத்திற்கு வருந்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்களை தாண்டி இரண்டு ஆண்டு கால கட்டத்தில் காசாவில் Israel ஆல் நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்களை சர்வதேச நாடுகள் தலையிட்டு தடுக்க வேண்டும் என்கிற குரல் வலுத்து வருகிறது.